இஸ்ரேல் மக்களினால் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் 350ஐ விட அதிகமான இடங்களிலே இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலிய மக்கள், அதாவது இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக இஸ்ரேலிய மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதே போல இந்தோனேஷியாவுடைய கார்கோஷிப் மூலமாக Gaza மக்களுக்கு மிகப்பெரிய உதவி தற்பொழுது இறங்கிக் கொண்டிருக்கிறது. இதே போல ஒரு முக்கியமான இஸ்ரேலுடைய எம்பிக்கு 3 வருடம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு ஆஸ்திரேலியா அரசாங்கம் தடை விதித்திருக்கிறது. எனவே இது போன்ற பல விடயங்களைத்தான் இந்த பதிவிலே நாங்கள் விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கடந்த 2 வருடங்களாக இஸ்ரேலுக்கும் Gaza வுடைய பகுதியிலும் மிகப்பெரிய யுத்தம் ஏற்பட்டு தற்பொழுது முழு Gaza வையும் அபகரிக்கக்கூடிய திட்டத்திலே பெஞ்சமின் நெத்தன்யாகு இறங்கி மிக பயங்கரமான தாக்குதல்களை அந்த Gaza வின் மீது அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக அவர்களுடைய ஏமே அந்த Gaza சிட்டியை கைப்பற்றுவது தான். 10 லட்சத்தை விட அதிகமான மக்கள் அந்த Gaza வில் இருக்கிறார்கள். இந்த Gaza சிட்டியை குறிவைத்து பல தாக்குதல்களை இவர்கள் நடாத்துகிறார்கள். இதன் காரணமாக அதிகமான குழந்தைகளும் பொதுமக்களும் ஒவ்வொரு நாளும் கொல்லப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். இது ஒரு முடிவில்லாமல் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த மக்களுக்காக, இவர்களுடைய விமோச்சனத்துக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு Gaza வுடைய நிலைமை தற்பொழுது மோசமாகிக் கொண்டே செல்கிறது. இவர்களுடைய டார்கெட் என்ன? இந்த Gaza சிட்டியில தான் அதிகமான பாலஸ்தீன போராளிகள் இருக்கிறார்கள். தங்களுடைய எல்லா விடயத்தையும் இந்த இடத்திலிருந்து தான் செய்கிறார்கள். எனவே இந்த Gaza சிட்டியை நாங்கள் முழுமையாக கைப்பற்றும் வரை ஓய மாட்டோம் என்ற பாணியில் இவர் மிகப்பெரிய தாக்குதலை நடாத்துகிறார். இவ்வாறு சொல்லி அவருடைய அந்த பயங்கரமான தாக்குதலினால் கொல்லப்படுவது அப்பாவி பொதுமக்களும் குழந்தைகளும் தான். அருமையானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். 350ஐ விட அதிகமான இடங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை மக்கள் பிரிந்து பிரிந்து நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பூமியிலே இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக இஸ்ரேலில் மிகப்பெரிய போராட்டங்கள் தற்பொழுது நடந்து கொண்டு வருகிறது. Gaza வை முழுமையாக கைப்பற்றக்கூடிய இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய திட்டத்துக்கு எதிராக மக்கள் கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல இஸ்ரேலிய பணைய கைதிகளை உடனடியாக மீட்கும் விடயத்திலே ஈடுபடுமாறும் இந்த Gaza வை கைப்பற்றக்கூடிய இந்த திட்டத்தை விடுமாறும் மிகப்பெரிய போராட்டத்திலே ஈடுபட்டு இதனால் அதிகமான டயர்கள் எரிக்கப்பட்டு வீதிகள் மூடப்பட்டும் இருக்கின்றன. இந்த போராட்டத்திலே யார் உக்கிரமாக செயற்படுகிறாரோ அந்த இஸ்ரேலிய மக்களை இஸ்ரேலிய போலீஸே கைது செய்யக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு தற்பொழுது போராட்டம் மிகப்பெரிய அளவிலே வெடித்திருக்கிறது அரசாங்கத்துக்கு எதிராக. இவர் தன்னுடைய அரசாங்கத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி இப்படியாப்பட்ட பேரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி உடனடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் பொதுமக்களை போலீசார் தாக்கி கைது செய்யக்கூடிய காட்சிகளும் சோசியல் மீடியாவில் தற்பொழுது வைரலாக பரவிக் கொண்டிருக்கின்றன. அருமையானவர்களே, Gaza வை எடுத்துக்கொண்டால் ஒரு பக்கத்தில் தாக்குதலின் காரணமாக மக்கள் இறந்து கொண்டு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் போதுமான சாப்பாடு மருந்துகள் கிடைக்காததினால் ஒரு பக்கம் மக்கள் இறந்து கொண்டு வருகிறார்கள். இந்த Gaza வுடைய மக்களின் பட்டினியை போக்குவதற்காக வேண்டி அதிகமான நாடுகள் மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை தரை மார்க்கமாகவும் வான் மார்க்கமாகவும் இறக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். சமீபத்தில் பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகளும் தங்களுடைய உதவிகளை தங்களுடைய கார்கோ ஷிப் மூலமாக அந்த Gaza வுடைய வான்பரப்பிலே அவர்கள் பெரஷூட்டின் மூலமாக இறக்கினார்கள். இதே போல தான் தற்பொழுது இந்தோனேஷியாவும் டன் கணக்கு உணவு பொதிகளை வான் மூலமாக அந்த Gaza மக்களுக்கு இறக்கி கொண்டிருக்கிறார்கள். இதே போலத்தான் பாலஸ்தீனிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் நம்முடைய எதிரிகள் என்று சொன்ன இஸ்ரேலிய அமைச்சருக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் 3 வருடங்கள் ஆஸ்திரேலியாவுக்குள்ளால் நுழைவதற்கு தடை விதித்திருக்கிறது. சிம்கா ரோத்மன் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரேலிய அமைச்சர் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நம்முடைய எதிரிகள் என்ற ஒரு வார்த்தையை பாவித்திருக்கிறார். இதனால் ஆஸ்திரேலிய அரசாங்கம் அந்த சிம்கா ரோத்மனுடைய விசாவை ரத்து செய்து 3 வருடங்களுக்கு நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்குள்ளால் வருவது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவுடைய குடியியல் அமைச்சர் டோனி பர்க் என்ன சொல்கிறார் என்றால், பிளவை ஏற்படுத்தும் வெறுப்பை தூண்டக்கூடிய கருத்துக்களை பரப்பக்கூடிய நோக்கத்திலே ஆஸ்திரேலியாவுக்கு யார் வருகிறார்களோ அவர்களுக்கு இங்கு இடம் கிடையாது என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவுடைய சிட்னி, மெல்போர்ன் போன்ற முக்கியமான நகரங்கள்ல சிம்கா ரோத்மன் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இவருடைய இந்த நச்சு கருத்துக்கு சிறந்த பதிலடியை ஆஸ்திரேலிய அரசாங்கம் கொடுத்து அவர் ஆஸ்திரேலியாவுக்கு வரவிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் 3 வருடங்களுக்கு ஆஸ்திரேலியாவின் பக்கம் தலை வைத்து கூட படுக்க கூடாது என்று தெளிவாக தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலுடைய வெளிவிவகார அமைச்சர் கிடியோன் சார் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பாலஸ்தீன ஆணையத்திலே பணியாற்றக்கூடிய ஆஸ்திரேலியர்களுடைய விசா ரத்து செய்யப்படும், ஆஸ்திரேலியர்களுடைய எதிர்கால விசாவுடைய விண்ணப்பங்கள் கடுமையாக பரிசீலிக்கப்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். எங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியாவும் சமீபத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பாலஸ்தீனை நாங்கள் தனிநாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று தெளிவாக சொல்லியிருந்தது. இதே போல சிட்னி பிரிட்ஜில் கூட 3 லட்சத்தை விட அதிகமானவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்திலே ஈடுபட்டிருந்ததையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நிலையில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஆஸ்திரேலியா ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஸ்திரேலியா மட்டுமல்ல, ஆரம்பத்தில் இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளாக இருந்த எல்லா நாடுகளும் தற்பொழுது எதிராக மாறி பாலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்கக்கூடிய முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய மாதம் ஐநா சபை ஒன்று கூடும் பொழுது நாங்கள் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் தான் இவர்களுடைய இந்த விடயங்களை சிறப்பானதாக அமைக்க வேண்டும். ஆகவே இது போன்ற உலகத்திலே நடக்கக்கூடிய விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.